ஏழாம் வகுப்பு பக்தி இயக்கம். பக்தி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது ஏழாம் நூற்றாண்டு. தொடக்ககால இஸ்லாம் சமயத்தின் உலகப்பற்றுதலுக்கு எதிராக தோன்றியது சூபி தத்துவம். தீவிர உணர்ச்சி வயப்பட்ட பக்தி, ஆழமான தியானம் ஆகியவை மூலம் கடவுளை உணர முடியும் என்று என்பது சூபி கோட்பாட்டின் தத்துவமாகும். இந்துக்களும் இஸ்லாமியரும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என ஹரிதாசர் கூறியுள்ளார். வைணவர் வைணவ பக்தி அடியார்கள் ஆழ்வார்கள் என்றும், சிவனை வழிபடும் சைவர்கள் நாயன்மார்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கிருஷ்ணர் பாடல்கள் தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் இயற்றப்பட்டுள்ளன. ராம கிருஷ்ண அவதாரங்களை அடிப்படையாக கொண்டது விஷ்ணு பக்தி அல்லது வைணவம். தனித்துவமான ஆழ்வார்களை நம்மாழ்வார், ஆண்டாள். நம்மாழ்வார் எழுதிய பாடல்கள் ஆயிரத்தி நூற்றி இரண்டு. ஆண்டாள் மட்டுமே பெண்பார் ஆண் பெண்பால் ஆண்டாள் ஆவார். நாலாயிரம் பாடல்களை நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்னும் பெயரில் நாதமுனி தொகுத்துள்ளார். பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் என அறியப்பட்டார். பெரியாழ்வாரின் தாய் யசோதை. குழந்தை கிருஷ்ணரின் பக்தி பாடல்களை பாடியுள்ளார். பெரியாழ்வார் ஆண்டாளை திருவில்லிபுத்தூர் கோவில் துளசி தோட்டத்தில் குழந்தையாக கண்டெடுத்தார். ஆண்டாள் என்பவள் ஆட்சி புரிபவள் என்று பொருள். திருப்பாவை என்பது கிருஷ்ணனை அடையும் வழி என்றும், நாச்சியார் திருமொழி என்பது பெண்ணின் புனி புனித பாடல்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆண்டாளின் புகழ்பெற்ற கவிதை நூல்கள் திருப்பாவை திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய இரண்டும். திருவரங்கம் கோயிலுள்ள விஷ்ணுவின் அவதாரம் அரங்கநாதன். திருவரங்கம் கோயிலுள்ள விஷ்ணுவின் அவதாரம் அரங்கநாதன். அரங்கநாதன் மீது காதல் கொண்டவள் ஆண்டாள். தமிழ்நாட்டின் வைணவ திருமண விழாக்களின் போது பாடப்படும் பாடல்கள் ஆண்டாள் பாடல்கள். வைணவ அடியார்கள் மொத்தம் பனிரெண்டு பேர், பனிரெண்டு ஆழ்வார்கள். முதல் மூன்று ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்.
சைவ அடியார்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்படுபவர்கள் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர். நாயன்மார் பாடல்கள் நம்பியாண்டார் நம்பி தொகுத்ததாக கூறப்படுகிறது. எழுதிய நூற்றாண்டு கிபி ஆயிரம். திருமுறைகள் மொத்தம் பனிரெண்டு நூல்களை கொண்டுள்ளது. பதினோரு நூல் நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்டது. பனிரெண்டாவது நூல் சேக்கிழாரின் பெரிய புராணம். அத்வைதம் என்னும் தத்துவத்தை போதித்தவர் ஆதிசங்கரர் அல்லது சங்கராச்சாரியார். அத்வைதம் தத்துவத்தின் சாரம் பிரம்மாவுடன் இணைவது என்று கூறியவர் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் நிறுவிய மடங்கள் மொத்தம் நான்கு. பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி.